Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income. Life time free stay at resort. முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
இரண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடுவண் அரசு கொண்டு வந்த வேளாண் சட்டங்களை எதிர்த்து வட இந்தியா முழுவதும் தமிழ்நாடு போன்ற மற்ற மாநிலங்கள் இருந்துமே கூட விவசாயிகள் எல்லாருமே சேர்ந்து நடுவண் அரசு எதிர்த்து போராட்டம் நடத்தினாங்க. அந்த போராட்டம் அப்படிங்கிறது கடுமையான வெயில், சுட்டெரிக்கும் வெயில், அடித்து துவைத்த மழை அப்படின்னு எந்த விதமான சூழலியல் சிக்கலையும் கணக்கில் எடுத்துக்கிறாம நம்முடைய கொள்கை ஒன்று தான், கோட்பாடு ஒன்று தான், இலக்கு ஒன்று தான் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணாங்க. அந்த போராட்டத்தின் விளைவாக உலக நாடுகள் முழுவதுமே வந்து திரும்பி பார்த்தாங்க. நடுவண் அரசும் வந்து பணியை நம்ம பார்த்தோம். இருந்தாலும் நாடாளுமன்ற தேர்தல் வந்து நெருங்க இருக்கிறது, நாடாளுமன்ற தேர்தல் முடியட்டும் அப்படின்னு வந்து அமைதியாக அந்த போராட்டத்தை வந்து கொஞ்சம் திரும்ப வாங்கினாங்க. தற்போது மீண்டும் இந்த போராட்டம் இந்த ஆகஸ்ட் மாதம் துவங்கி நாடு தழுவிய அளவில் பரவும் அப்படின்னு பேசப்படுகிறது. இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த போராட்டம் தொடர்பாக சம்யுக்த் கிசான் மோர்ச்சா அப்படிங்கிற அனைத்து விவசாயிகளையும் இணைத்து வைத்த ஒரு சங்கமாக திகழக்கூடிய இந்த சம்யுக்த் கிசான் மோர்ச்சா எஸ்கேஎம் அப்படிங்கிற குழுவினுடைய தலைவராக திகழக்கூடிய ஹன்னன் மொல்லா அப்படிங்கிறவர் டெல்லியில செய்தியாளர்கள் சந்திச்சு என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குறைந்தபட்ச ஆதரவு விலை அப்படிங்கிற விவகாரமும் வேளாண் கடன் தள்ளுபடி அப்படிங்கிற விவகாரமும் கோரிக்கைகள் நிலுவையிலேயே தான் இருந்துகிட்டு இருக்கு. இப்போது வரைக்கும் அதை நிறைவேற்றக்கூடிய எந்த விதமான நடவடிக்கையும் வந்து நடுவண் அரசு எடுக்கலை. அதனால அதை வலியுறுத்தும் விதமாகத்தான் எங்களுடைய போராட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக இந்த ஏற்கனவே நடைபெற்ற அந்த போராட்டத்தின் போது நாடு தழுவிய அளவில் பல பேர் வந்து மரணமடையவும் செஞ்சாங்க. இப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் இப்போ மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை பதினாறுலேருந்து ஜூலை பதினெட்டுக்குள்ளே நாங்கள் முக்கியமான தல் எல்லா எம்பிக்களையும் சந்தித்து மனு கொடுக்க போகிறோம். பிரதமர் மோடி அவர்களை சந்திக்கிறோம், அதே போல் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி, முக்கியமான எம்பிக்கள் அப்படின்னு அனைவரும் சந்தித்து நாங்களுடைய மனுவை வந்து கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த போராட்டத்தின் போது மரணமடைஞ்சவங்களுக்கு முக்கியமான இடங்களில் டெல்லியினுடைய திக்ரி மற்றும் சிங்கு ஆகிய எல்லைகளில் வந்து நினைவிடங்கள் கட்டணும் அப்படிங்கிற கோரிக்கையும் வந்து நாங்கள் வந்து முன்வைக்க போகிறோம். போன முறை நாங்கள் வந்து டெல்லியை முற்றுகையிட்டோம், இந்த முறை டெல்லியை முற்றுகையிட மாட்டோம், நாடு தழுவிய அளவில் இந்த போராட்டத்தை வந்து முன்னெடுத்து கொண்டு போக போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் சில மாநிலங்களில் சட்டமன்ற தேர்தல் நடக்க போகிறது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜம்மு காஷ்மீர் ஆகிய மாநிலங்கள் நடக்க போகிறது. இந்த மாநிலங்களில் எங்களுடைய போராட்டம் அப்படிங்கிறது மிகவும் தீவிரமாக வந்து இருக்க போகிறது. வெள்ளையனே வெளியேறு அப்படிங்கிற இயக்கத்தை இந்திய விடுதலை போராட்டத்தின் போது ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி தான் துவங்கினாங்க. அதே ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி தான் நாங்கள் நாடு தழுவிய அளவில் இந்த போராட்டத்தை வந்து துவங்க போகிறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க அந்த எஸ்கேஎம் அமைப்பினர். இது தொடர்பாக தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் தலைவர் வந்து சுவாமிமலை சுந்தர விமலநாதன் வந்து சொன்னார். என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, மூன்று வேளாண் சட்டங்களும் வந்து விவசாயிகளுக்கு எதிராக இருக்குது, அதனால தான் திரும்ப பெற கோரி வந்து பார்த்தீங்கன்னா நாடு தழுவிய அளவில் முந்நூற்று எண்பது நாட்கள் விவசாயிகள் வந்து போராட்டம் பண்ணோம். அதில் மட்டுமே எழுநூற்று இருபது பேருடைய உயிரை நாங்கள் வந்து இழந்திருக்கிறோம். அன்றைய நிலையில் கொரோனா தொற்றுடைய வந்து இரண்டாம் அலை வீச்சியதன் காரணமாக நாங்கள் வந்து கொஞ்சம் அமைதி காத்தோம். அரசோட வந்து பேச்சுவார்த்தை நடத்தினோம், அதுவும் தோல்வியில் முடிஞ்சது. அதன் பிறகு அரசே பதினெட்டு மாதங்களுக்கு சட்டங்களை வந்து நாங்கள் முடக்கி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. இருந்தாலும் அது வந்து போராட்டத்தை வந்து திசை திருப்பும் நோக்கத்தோடு தான் இருந்துகிட்டு இருந்துச்சு. அதே போல உச்சநீதிமன்றம் தலையிட்டு ஒரு குழுவை அமைத்து அந்த குழுவின் மூலமாக சீர் செய்ய வந்து முயற்சி பண்ணாங்க. இருந்தாலும் நாங்கள் அதை ஒத்துக்கறல. அதன் பிறகு இறுதியாக மூன்று சட்டங்களையும் கைவிட்டுறோம், அதே போல மற்ற கோரிக்கைகள் நிறைவேற்றுறோம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாங்க நடுவண் அரசு. அதன் பிறகுதான் எங்களுடைய போராட்டம் அப்படிங்கிறது தற்காலிகமாக வந்து ஒத்திவைக்கப்பட்டுச்சு. ஆனால் கொடுத்த வாக்குறுதிகளை இப்போது வரைக்கும் நிறைவேற்றாம நிலுவையிலேயே வைத்திருக்கிறது நடுவண் அரசு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க விவசாயிகள். எனவே இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் டெல்லியை நோக்கி டெல்லி சலோ அப்படிங்கிற ஒரு போராட்டத்தை நாங்கள் துவங்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த போராட்டத்தில் எது போன்ற கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது கோரிக்கை, குறைந்தபட்ச ஆதரவு விலையை சரியான முறையில் தீர்மானித்து அதை சட்டப்பூர்வமாக்குவது. இரண்டாவது கோரிக்கை, விவசாயிகளின் கடன்களை தள்ளுபடி செய்வது. மூன்றாவது கோரிக்கை, வயதான விவசாயிகளுக்கு ஓய்வூதியத்தை வழங்குவது. நான்காவது கோரிக்கை, போராடிய விவசாயிகளின் மீது போடப்பட்ட வழக்குகளை திரும்ப பெறுவது. ஐந்தாவது கோரிக்கை, போராட்டத்தில் உயிர் தியாகம் செய்தவர்களின் குடும்பங்களுக்கு உதவி செய்வது. ஆறாவது கோரிக்கை, உலக வர்த்தக அமைப்பின் நிர்பந்தங்களிலிருந்து வெளியேறுவது அப்படின்னு மிக முக்கியமான ஆறு கோரிக்கைகளை முன் வச்சிருக்கிறாங்க விவசாய பெருமக்கள். இது மட்டும் இல்லாமல் விவசாயிகளுடைய இந்த முதற்கட்ட போராட்டமானது தள்ளி வைக்கப்பட்ட பின்னர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நடுவண் அரசு இருபத்தி ஆறு உறுப்பினர்களை நியமித்து ஒரு குழு வந்து உருவாக்க முயற்சி பண்ணாங்க. அந்த குழுவில் இந்த போராட்டத்திற்கு தலைமை தாங்கிய சம்யுக்த கிசான் மோர்ச்சாவிலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பினர்களை தலைமையிட்டு நடத்த சொன்னாங்க. ஆனால் அதை வந்து இந்த அமைப்பு நிராகரிச்சுட்டாங்க. இந்த குழு அமைக்கப்பட்டதன் நோக்கம் அப்படிங்கிறது போராட்டத்துக்கு காரணமான மூணு சட்டங்களை வந்து பின்வாங்குவது, அதை மறுபரிசீலனை செய்வது, அதே போல மற்ற கோரிக்கைகளை நிறைவேற்றுவது அப்படிங்கிறதுக்காக தான் உருவாக்கப்பட்டுச்சு. அரசு சொன்னபடி செய்யலை அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் மீண்டும் போராட்டத்தை நடத்த போகிறோம். இது மீண்டும் ஒரு போராட்டம்னு சொல்வதை விட இடைநிறுத்தப்பட்ட போராட்டத்தை மீண்டும் துவங்க போகிறோம் தான் நாங்கள் இதை சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க தமிழக விவசாய சார்ந்தவர்கள். மேலும் மிக முக்கியமாக இன்னொரு விடயத்தையும் வந்து பதிவு பண்ணுறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடுவண் அரசு கொண்டு வந்த மின்சார திருத்த சட்ட மசோதா அப்படின்னு ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த மின்சார திருத்த சட்ட மசோதாவை கைவிடணும். இதன் மூலமாக விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இலவச மின்சாரமானது, அதாவது மின்சார மானியமானது வந்து நிறுத்தி வைக்கப்படும், தடைபடும். இதன் காரணமாக விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் அப்படிங்கிறது பாதிக்கப்படும். மேலும் இது வந்து விவசாயிகளுக்கு மட்டும் பாதிப்பை ஏற்படுத்தாது, விவசாயத்தை போலவே நெசவு செய்கிறாங்க இல்லையா, அந்த நெசவாளர்களையும் இது வந்து பாதிப்புக்கு வந்து உள்ளாக்கும். எனவே இது சாதாரண அடித்தட்டு எளிய உழைக்கும் வர்க்க மக்கள் வந்து பாதிப்புக்கு உள்ளாக்கி பெரு நிறுவனங்களுக்கு ஆதரவாகவே இந்த மின்சார திருத்த சட்ட மசோதா வந்து அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இவங்க எடுத்திருக்கிற டேட்டாக்கள் அடிப்படையில் கடந்த பத்து ஆண்டுகள்ல பிரதமர் மோடி தலைமையிலான பாஜகவினுடைய ஆட்சி காலகட்டத்தில் அம்பானி, அதானி, விஜய் மல்லையா, நிரவ் மோடி அப்படின்னு இப்படியாக இருக்கக்கூடிய பெரு முதலாளிகளுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட பதினான்கு லட்சம் கோடி அளவில் கடனை வந்து தள்ளுபடி பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த பத்து ஆண்டுகளில் விவசாயி ஒருத்தருக்கு கூட கடனை தள்ளுபடி பண்ணலை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாங்க. ஆனால் தங்கள் தலையில் கடன் சுமை இருந்தாலுமே கூட, நீடித்தாலுமே கூட, பணம் இல்லாட்டியுமே கூட தொடர்ந்து விவசாயம் பண் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதன் மூலமாக எப்போதும் இல்லாத அளவிற்கு இருபத்தி மூன்று மடங்கு இருபத்தி மூன்று சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா விவசாய உற்பத்தி வந்து பெருகி இருக்கிறது. இதன் காரணமாகத்தான் இலவச அரிசி, இலவச கோதுமை அப்படிங்கிறத இந்த அரசாங்கங்களால் அறிவிக்க முடிகிறது. அப்படி இருந்தும் கூட எங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் நிராகரித்து கொண்டிருப்பது அப்படிங்கிறது எங்களுக்கு எதிரான ஒரு போக்கு தான் அப்படின்னு ஆதங்கத்தோட பதிவு பண்றாங்க. இறுதியாக அவர் சொல்வது ஒன்றுதான், நீங்கள் இந்த மூன்று சட்டங்களையும் திரும்ப பெற்றுவிட்டு நாங்கள் வைத்த கோரிக்கை நிறைவேற்றணும்னு சொன்னீங்க, அது இன்னுமே பண்ணவே இல்லை, அது அப்படியே கிடப்பில் தான் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த மின்சார திருத்த சட்ட மசோதாவை கொண்டு வந்து எங்களை ஒடுக்க பார்க்குறீங்க, எங்களுக்கான விவசாய கடன் தள்ளுபடி பண்ண சொன்னோம், தள்ளுபடி பண்ணாமல் இருக்கிறீங்க. மேலும் விவசாயிகளுடைய பிள்ளைகள், எங்களுடைய பிள்ளைகள் வந்து கல்வி படிப்பதற்காக வாங்கிய கல்விக்கடனையும் தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இப்படியாக இவர்கள் வைத்திருக்கக்கூடிய கோரிக்கைகளை நடுவண் அரசு செவிமடுத்து கேட்குமா? இந்த போராட்டம் மீண்டும் வெடித்து ஒரு பெரிய ஒரு போராட்டமாக மாற்றப்படுமா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்தால் பார்க்கணும். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி. மற்றொரு செய்தி சந்திக்கிறேன். வணக்கம்.